மொத மொத ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களை வந்து இன்னொரு இடத்துக்கு போய் இந்த பிஸ்னஸை பாரு, இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போ உனக்கு லாபம் கிடைக்கும், இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போ உனக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள் கூறுனாங்கன்னா எல்லாம் இருக்கட்டும், நான் நானாக இருக்கேன், எனக்குரிய திறமையை நான் பார்த்துக்கிறேன், நான் யார்கிட்டையும் நாடி வரல, அதே போல் யாருடைய விஷயத்தையும் நான் ஏற்றுக்கிற மாதிரி இல்லைங்கிற முழு தீர்மானத்தில் நீங்கள் செயல்படுங்க. உங்களுடைய சிந்தனைப்படி உங்களுடைய செயல் செயல்பாடுகளை செயல்படுத்துவது ரொம்ப நல்லது. உங்களை உடன் இருந்த அல்லது உங்களுடன் இருக்கின்ற நபர்களில் ஒரு நபருக்கு பொருளாதார பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவுவதாக இருந்தால், தயவு செய்து பணம் கொடுத்து உதவுவதாக இருந்தால் எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் தயவு செய்து கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த சூழ்நிலையில் நீங்கள் உதவி செய்யும் பொழுது அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு உங்களை கட்டாயமாக நிகா நிராகரிக்க வாய்ப்புள்ளது. அதனால் பணம் கொடுக்கல் வாங்க விஷயங்களில் ஏதாவது பணம் கொடுக்க போகிறீங்க, உதவி செய்ய போகிறீங்க அப்படின்னா